ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
சிந்து நதியின் மீசை நிலவினிலே என்ற பாடலை தேச ஒற்றுமையை வலியுறுத்த மகாகவி பாரதியார் பாடினார். ஆனால் பாகிஸ்தானின் கொட்டத்தை இந்தியா சிந்து நதியின் மூலமே அடக்கப் போகிறது என்றால் நம்ப முடிகிறதா? ஆங்கிலேயர்கள் ஒருங்கிணைந்த இந்தியாவை ஆண்டாலும் இந்தியாவுக்கு மட்டும் சுதந்திரம் கொடுக்கவில்லை. பிரிட்டிஷ் எம்பையரிடமிருந்து விடுதலை பெற்ற அறுபத்தி ஐந்து நாடுகளில் பாகிஸ்தானும் ஒன்று. ஆங்கிலேயருக்கு பழக்கமான பிரித்தாளும் சூழ்ச்சியால் இந்தியாவை இரண்டாக பிரித்து பாகிஸ்தானை உருவாக்கினர். பின்னர் காஷ்மீரை இந்தியாவுடன் இணைத்த பிறகு இரு நாடுகளுக்கும் இடையே ஏற்பட்ட போரை அடுத்து ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபை தீர்மானத்தின்படி ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு எல்ஓசி எனப்படும் எல்லை பாதுகாப்பு கோடு உருவாக்கப்பட்டு போர் நிறுத்தம் செய்யப்பட்டது. சிந்து நதியானது திபெத்தில் உருவாகி இந்தியா, பாகிஸ்தான் வழியாக சென்று அரபிக்கடலில் கலக்கிறது. இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகு சிந்து நதிநீரை யாருடைய கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது என்பதில் பிரச்சனை எழுந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டில் எல்ஓசி உருவாக்கப்பட்ட பிறகு சிந்து நதிநீரை பாகிஸ்தானுக்கு வழங்குவதை இந்தியா நிறுத்தியது. இந்த விவகாரத்தை ஐநா சபையில் பாகிஸ்தான் எழுப்பியதால் உலக வங்கி மத்தியஸ்தம் செய்ய முன்வந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டு சிந்து நதிநீர் ஒப்பந்தமானது அப்போதைய இந்திய பிரதமர் ஜவஹர்லால் நேரு, பாகிஸ்தான் அதிபர் அயூப் கான் ஆகியோரிடையே கையெழுத்தானது. அதன்படி சிந்து நதியின் கிழக்கில் பாயும் கிளை நதிகளான ரவி, பீஸ், சட்லஜ் ஆகிய நதிகளின் நீர் இந்தியாவுக்கும், மேற்கில் பாயும் சிந்து, செனாப் மற்றும் ஜூலம் நதிகளின் நீரானது பாகிஸ்தானுக்கும் பிரித்து கொடுக்கப்பட்டது. மேலும் விவசாயம், நீர்மின் உற்பத்தி போன்ற அத்தியாவசிய பணிகளுக்கு மேற்கு நதிகளின் நீரையும் இந்தியா பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் எந்த காரணம் கொண்டும் பாகிஸ்தானுக்கு வழங்கும் நதிநீரை நிறுத்தக்கூடாது என்ற நிபந்தனை இந்தியாவுக்கு விதிக்கப்பட்டது. இவற்றை மேற்பார்வை செய்ய சிந்து நதி ஆணையம் ஒன்று உலக வங்கியின் தலைமையில் ஏற்படுத்தப்பட்டது. ஆசியாவிலேயே இரு நாடுகளுக்கு இடையே வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்ட முதல் நதிநீர் ஒப்பந்தம் இதுவாகும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளுக்கு பிறகு பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் அந்நாட்டு அரசால் ஊக்குவிக்கப்பட்ட பயங்கரவாத தாக்குதல்கள் அதிகரிக்க தொடங்கின. காஷ்மீர் பண்டிட்கள் மீதான வன்முறையில் தொடங்கி பதன்கோட், ஹுரி, புல்வாமா என பயங்கரவாதிகளின் கொடூர தாக்குதலில் காஷ்மீரின் பனிமலைகளில் இரத்தக்கறை படிந்தது. ஒரு கட்டத்திற்கு பிறகு பொறுமையிழந்த இந்தியா காஷ்மீருக்கு வழங்கப்பட்ட சிறப்பு அந்தஸ்தான பிரிவு முன்னூற்று எழுபதை இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ரத்து செய்தது. மேலும் இரத்தமும் நீரும் ஒரே நேரத்தில் பாயக்கூடாது, சிந்து நதிநீர் ஒப்பந்தம் குறித்து மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று இந்தியா அதிரடியாக அறிவித்தது. ஆனால் புல்வாமா போன்ற கொடூர தாக்குதல்கள் நடத்தப்பட்ட போது கூட இந்திய அரசு தூதரக ரீதியிலான நடவடிக்கைகளை மேற்கொண்டதே தவிர சாமானிய மக்களை பாதிக்கும் சிந்து நதிநீரை நிறுத்தவில்லை. இப்போது பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைப்பதாக இந்தியா அறிவித்திருப்பது இனி உங்கள் அராஜகத்தை சகித்து கொண்டிருக்க முடியாது, ஒரு கை பார்த்து விடலாம் என பாகிஸ்தானுக்கு ஸ்ட்ராங் மெசேஜ் கொடுப்பது போலவே இருக்கிறது. சரி, சிந்து நதிநீரை நிறுத்துவதால் பாகிஸ்தானுக்கு என்னதான் பாதிப்பு? பாகிஸ்தான் தனது விவசாயத்திற்கு சுமார் தொண்ணூறு சதவீதம் சிந்து மற்றும் அதன் கிளை நதிகளின் நீரையே நம்பியிருக்கிறது. குறிப்பாக விளைச்சல் அதிகம் இருக்கும் பஞ்சாப் மற்றும் சிந்த் மாகாண மக்கள் சிந்து மற்றும் அதன் கிளை நதிகளின் நீரையே நம்பியுள்ளனர். மேலும் இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு தரவுகளின்படி பாகிஸ்தானில் சுமார் பதினெட்டு கோடி பேர் தங்கள் குடிநீர் தேவைக்கு அந்த நதிகளின் நீரையே நம்பியுள்ளனர். சிந்து நதிநீரை நிறுத்துவதன் மூலம் பாகிஸ்தானின் உணவு உற்பத்தி மற்றும் கிராமப்புற பொருளாதாரம் பாதிக்கப்படும். சிந்து நதிநீர் முழுவதும் நிறுத்தப்பட்டால் பாகிஸ்தானின் விளைநிலம் அனைத்தும் தரிசு நிலமாக மாறும் என்று ஒரு தரவு கூறுகிறது. மேலும் சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தின்படி நதிநீரை எந்த காரணம் கொண்டும் நிறுத்தக்கூடாது என்பதால் தனது நீர்ப்பாசன மற்றும் நீர்மின் திட்டங்களை பாகிஸ்தான் சுதந்திரமாக செயல்படுத்தி வந்தது. இனி அவற்றை செயல்படுத்துவதில் சிக்கல் ஏற்படும் வாய்ப்புள்ளது. முக்கியமாக காலநிலை மாற்றத்தின் காரணமாக பனிப்பாறைகள் உருகுவதால் அவை சிந்து நதியின் ஓட்டத்தை பாதித்து மாசுபடுத்துகின்றன. ஏற்கனவே பயங்கரவாதத்திற்கு துணை போவதாக பாகிஸ்தான் மீது பல உலக நாடுகள் குற்றச்சாட்டு வைத்ததால் எஃப் ஏ டி எஃப் எனப்படும் பயங்கரவாத நிதி திரட்டலை கண்காணிக்கும் குழு பாகிஸ்தானை கிரே பட்டியலில் வைத்திருந்தது. அதனால் கடும் பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவித்த பாகிஸ்தான் கிரே பட்டியலில் இருந்து நீக்கப்பட்ட பிறகும் இன்னும் மீள முடியவில்லை. இப்போது சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை இந்தியா நிறுத்தி வைப்பதாக அறிவித்திருப்பது பாகிஸ்தானின் பொருளாதாரத்தில் இடியை இறக்கியது போன்ற செய்தியாகவே புவிசார் அரசியல் வல்லுநர்கள் கணிக்கின்றனர்.